Vettaiyan படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் மனசிலாயோ ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த பாட்டு பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. இதை தொடர்ந்து டீமில் இருக்க எல்லாருமே பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இந்த படத்தோட கேரளா ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா கோகுலம் சினிமாஸ் வாங்கியிருக்காங்க. ஓணம் ஸ்பெஷலில் இந்த பாட்டு ரிலீஸ் பண்ணனால மலையாளத்தில் இந்த பாட்டு மிகப்பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. லோகேஷ் கனகராஜ் அவங்களோட கூலி மூவியில் கன்னடா ஆக்டர் உபேந்திரா ஒரு ரோல் பண்ணுறாரு. அவர்கிட்ட நீங்கள் ரஜினிகாந்த் கூட நடிக்கிறீங்களே அந்த அனுபவம் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அவர் என்ன சொன்னார்னா, லோகேஷ் கனகராஜ் ஒரு நாள் என்னை வந்து பார்த்தாரு. பார்த்த உடனே ஒரு ஒன்லைனர் சொன்னார். அது நான் சொல்லி முடிச்சோடனே அதெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் ரஜினி சார் கூட நின்னாலே எனக்கு போதும், நான் அவரோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். யாருக்கு தான் அவர் கூட நடிக்கிறது பிடிக்காது, உண்மையாலுமே இது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காரு. GOAT மூவில தளபதி விஜய் அவங்களோட காந்தி அண்ட் ஜீவன் இந்த ரெண்டு லுக்குமே ஃபர்ஸ்ட் இப்படி தான் டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து மாத்திட்டாங்க. வெங்கட் பிரபு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல காமிச்ச இந்த ஓஜி ஜீவனோட லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே செம மிரட்டலாக இருக்கும். இந்த லுக்கு மட்டும் வந்துருந்துச்சுன்னா சும்மா தேட்டரே சும்மா தெறிக்க விட்டுருப்பாங்க. ஸ்பார்க் சாங்ல வர ஜீவன் லுக்கும் வெங்கட் பிரபு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல காமிச்ச ஜீவன் லுக்கும் வேற வேற. இந்த லுக் மட்டும் ஒரிஜினலாக இருந்துருந்துச்சுன்னா யாருமே எந்த ஒரு குறையுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த படத்தில் வர ஜீவனோட கேரக்டர் தான் வந்து பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்க இப்போ. அதே மாதிரி காந்தி லுக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல இப்படி தான் டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் படத்தில் வேற லுக் இருக்கும். உண்மையாலுமே இந்த ரெண்டு லுக்குமே வேற லெவலில் இருந்துச்சு. உங்களுக்கு இதில் எந்த லுக் பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆக்டர் கவினோட நெக்ஸ்ட் மூவி பிளடி பெக்கர். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் நான் யார். இந்த பாட்டு நாளைக்கு ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் கவினோட லுக்கு வேற லெவலில் இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட் அட்டம்ப்ட்னே சொல்லலாம். வைகை புயல் வடிவேலு is back அப்படின்னு சொல்லலாம். சுந்தர் சி டைரக்ஷனில் வடிவேலு ஆக்டிங்கில் கேங்கர்ஸ்னு ஒரு படம் வரப்போகுது. இந்த படத்தில் வடிவேலு கேங்கர் சிங்காருங்கிற ரோல் பண்ண போறாரு. சுந்தர் சி வடிவேலு காம்போ உண்மையாலுமே ஒரு எவர்கிரீன் காம்போ. ஏன்னா இன்னுமே அவங்க பழைய காமெடிஸ்லாம் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. பழைய மூவி மாதிரி இந்த படத்துலேயே காமெடி எல்லாமே ஒர்க் அவுட் ஆச்சுன்னா பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வடிவேலுக்கு. Dhanush டைரக்ஷனில் நெக்ஸ்ட் வரப்போகிற படம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். இந்த படத்தோட first single golden sparrow release ஆயிருச்சு. ஜிவி பிரகாஷ் தான் இந்த பாட்டுக்கு மியூசிக் டைரக்டர். இந்த படம் டென் மில்லியன் வியூஸை தாண்டி போயிட்டு இருக்கு யூடியூப்ல. இதை பார்த்த படக்குழு உண்மையாலுமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்களாம். ஹிப்ஹாப் ஆதியோட Kadaisi Ulaga Por Trailer ரிலீஸ் ஆயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் பொலிட்டிக்கல் ஆக்ஷன் த்ரில்லராக இருக்கும்னு நினைக்கிறேன். விஎஃப்எக்ஸும் பயங்கரமாக இருக்குது. ஆதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் ஃபிலிமில் நடிக்கிறாரு. இந்த படம் செப்டம்பர் டுவெண்ட்டி ரிலீஸ் ஆக போகுது. Thank you so much for வாட்சிங். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் நியூஸோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.